ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அஹமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய நியூ கலெக்ஷனில் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கு தீபாவளிக்காண்டி சாஃப்ட் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 630 ரூபாலேருந்து இருக்குங்க. 630 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இருக்குது. அது இப்போ வந்து கலெக்ஷனை பற்றி ரொம்ப லைட் வெயிட்டாக காட்டன் மிக்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்க, அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது. ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அண்ட் வியர் பண்ணலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ் ஆனாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. இப்போ அங்கே மேலே பார்த்துருப்பீங்க சாஃப்ட் சில்க்குன்னு போட்டிருப்பாங்க. 1100லேருந்து 2500 முடிய போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து கொடுக்குறது வந்து 630 ரூபாலேருந்தே இருக்குது. நீங்கள் எப்பயும் போயிருந்தீங்கன்னா எடுத்து பார்க்கணும். எப்பயும் சொல்கிறோம்ல, போட்டிருக்கிறது காட்டில் விலை கூடயும் இருக்கும் குறவாக இருக்கும் சொல்லி, ஏன்னா நீங்கள் எடுத்து பார்க்கணும். இது ஃபுல்லாக ஆளுங்க வந்து எடுத்து பார்த்த கலெக்ஷன். இது ஃபுல்லாக சாஃப்ட் சில்க்கு நிறைய ஓப்பன் பண்ணி ஓப்பன் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு இருந்தார் அந்த அண்ணா. அவ்வளோ அழகாக இருக்க கலெக்ஷன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கேன் நான், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம் சொல்லி சொன்னீங்க. எப்பா இப்போ தீபாவளி டயத்தில் எப்படிப்பா சேஞ்ச் பண்ணுவாங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நாங்கள் வாங்கியிருந்தோம் மேடம் சொல்லிட்டு, சரி அதான் வீடியோவில் சொல்லிடலாம் பார்த்தேன். இப்போ தீபாவளி டயத்தில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, எல்லாமே பிஸியாக இருப்பாங்க. அங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா அவ்வளோ ஈஸிலேருந்து நினைக்க இந்த டயத்தில் நீங்கள் சும்மா இருந்தால் கூட பண்ணிட்டு வந்துடலாமே பில்லை கொண்டு போயிட்டு. இப்போ எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த சீசன் டைம் இல்லையா, அதனால் நீங்கள் அந்த கான்டாக்ட் நம்பர் பில்லில் கூட கேட்டு கூட பாருங்க, உங்கள்கிட்ட ஃபோன் போட்டு. சரியா? அந்த பில்லை கொடுத்துருப்பாங்க நம்பர், அதை கூட போட்டு கேட்டு பாருங்கள். அழகான கலெக்ஷனாக இருக்குங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே சாஃப்ட் சில்க் தான், சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சுங்கம்லாம் வச்சுட்டு இது க்ரீன் எல்லோ மாதிரி. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ரொம்ப ரேர், ஒரு 4 கலர்ஸ் இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் இருக்கிற எடுத்து பார்த்தோம்னா அது வந்து பல்லுவில் இருக்கும், சாரி வந்து லைட் கலராக இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, நல்லா டார்க் கலர்ஸு சூப்பரான கலர் காம்பினேஷன்லாம் நிறைய வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 800லேருந்து ஸ்டார்டிங் இருந்துச்சு. முதல்ல 830, 800, இப்போ 630லேருந்து இருக்குது. இந்த தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா அழகா தனித்தனி டிசைனில் தனித்தனி கலரில் ஹேங் பண்ணிருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாக சாஃப்ட் சில்க் தான். அந்த சாரி வித் ப்ளவுஸ் வந்து இதெல்லாம் பார்ட்டி வேர், நார்மலாக ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா கட்டிட்டு போகலாம். இப்போ பட்டு சாரிக்கு இப்போ சப்ஸ்டியூட்டாக இந்த மாதிரி சாரி கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி மிடில் ஏஜ் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சாரி சூட் ஆகும். இந்த நியூ மேரேஜ் அவங்களுக்குலாம் இல்லை, கம்மி ஏஜுங்களுக்கு இல்லை, இந்த மிடில் ஏஜ் இருக்காங்களா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சாரி கட்டிட்டு போக கரெக்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு ஒரு பார்டர் வச்சுட்டு நீட்டாக இருக்கும்.
இது green with grey, green with grey கலரில் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1128 ரூபா. க்ரீன் கலரில் பல்லு வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா பார்டராக தான். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னு வச்சுக்க வேறு லெவலுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நானே டவுட் பண்ணி என்ன இவ்வளோ இதாக இருக்குது, ஏன்ப்பா இது உண்மைக்குமே சாஃப்ட் சில்க், சாஃப்ட் சில்க் தான்க்கா சொன்னாப்புல. அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம சாரீஸில் ஒன்று ஒன்று மோதிரத்துக்குள்ள விட்டு எடுத்து காட்டுறாங்க சொல்லி பார்த்துருப்பீங்க வீடியோலாம். அந்த மாதிரி இது ரொம்ப சின்ன சாரீ பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்கும்ல, இப்போ அந்த மாதிரி இல்லை. நாளாக நாளாக டிசைன் போடுறோன்ற பேரில் சாரீ டிசைன் சேஞ்ச் ஆயிடுது, அந்த மெட்டீரியலும் சேஞ்ச் ஆயிடுது. இவ்வளோ சாஃப்டாக ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அது சொன்ன மாதிரி 1128 தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1950 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ வாடாமல்லி வித் ப்ளூ போட்டிருந்தாங்க. இது இன்னொரு கலர் வரும் பாருங்கள், அது அந்த கலரில் வரும். என்ன சொல்லும் பாருங்கள், அந்த வாடாமல்லி கலர். கலர்ஸ் எல்லாமே நல்லா ஒரு குட் கலர் காம்பினேஷன் சொல்லலாம். க்ரீன் பிங்க்கு, க்ரீன் ரெட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கலர் தாங்க இது 1950 ரூபா. Pink, pink with green colour, வாடாமல்லி மாதிரி இருக்கணும் அந்த கலர். அதிலே க்ரீன் நல்லா இருந்துச்சு. அந்த கலரில் பார்டர் வரும். நல்லா கலராக இருக்கவங்களும் இந்த கலரில் வாங்கி கட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா க்ரீன் கலர் ப்ளவுஸ் அதில் சூப்பராக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2702, 2702 ரூபாய் இப்போ பார்த்தது. நெக்ஸ்ட்டு பார்க்குற எல்லோ க்ரீன்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது மெட்டீரியலு. இது வந்து 1765, ஆமாம் 1765 ரூபா. அவங்களுக்கு பார்ட்ரு பல்லுலாம் பார்த்தீங்கன்னா செக்குடு போட்டிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் ஃப்ளோட்டின் விட்டும் கட்டலாம், இல்லைன்னா மடிப்பு வச்சும் குத்தலாம். 1765 தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கலரு க்ரீன் வித் எல்லோவில். நல்ல ஒரு கோயில் கட்டிட்டு போகிற மாதிரி ஒரு மங்களகரமான கலர்னு சொல்லலாம். ஒரு ஃபங்க்ஷனும் கட்டிட்டு போகலாம், அவ்வளோ எரிக்காது. ஏன்னா எல்லோ கூட க்ரீன் கொடுத்துங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அடித்து காட்டாது, கொஞ்சம் டவுன் பண்ணுறோம். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி யாரோ 2 தடவை போன தடவை ஹைக் கொடுத்தீங்க, அதனால் பாயிண்ட் வந்துருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸுங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைங்க முதலேருந்தே பார்க்குறேன்னா மறக்காமல் லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. Bye guys.